கதை, திரைக்கதை, kamalhaasan சொன்னாலே இந்த படத்தில் ஏதோ ஒரு விஷயம் புதுசாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அந்த வரிசையில் 10 Years of Uttama Villain. So இந்த படம் வந்து ஒரு multi layered autobiography film. Brain டியூமரால் பாதிக்கப்பட்ட ஒரு ஃபேமஸான ஒரு ஆக்டர், அதாவது நம்ம கமல் சார், அவரை வளர்த்து விட்ட கே பாலச்சந்தர் அவர்களோட சேர்ந்து அவருடைய கடைசி படம் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு. அவர் எடுக்கணும்னு நினைக்கிறது அவரோட வாழ்க்கை கதையவே தான். அந்த வாழ்க்கை கதையை அழகாக ஒரு ஹிரானியன் டிராமா மூலியமாக மெட்டாஃபரா அந்த படத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்திருப்பாங்க. இந்த படத்தில் நிறைய பேரலல்ஸ் இருக்கும். முக்கியமாக கமல் சாருக்கும் அவரோட பையன் மனோகர் அப்படின்ற அந்த கேரக்டருக்கும் கேரக்டராக இருக்கே நிறைய சிமிலாரிட்டிஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த மனோகர் அப்படின்ற அந்த கேரக்டர் வந்து அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டை வந்து பார்ட்டிக்குள்ளே ஸ்னீக் இன் பண்ணுறதாகட்டும், வீட்டுக்கு தெரியாமல் அவங்க கூட ஒரு ப்ரைவேட் லைஃப் வச்சுக்கிறதாகட்டும், இதே மாதிரி கமல் சாருக்கு ஆண்ட்ரியா அவர்கள் வந்து ஒரு டாக்டர் அப்படின்ற மாதிரி வீட்டில் போர்ட்ரே பண்ணியிருந்தாலும் அவங்க கூட ஒரு ப்ரைவேட் லைஃப் இருக்கும். ஸோ அதை இந்த பேரல்ஸ் மூலியமாக ரொம்ப அழகாக டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருந்திருப்பாங்க. அண்ட் இதே மாதிரி படத்தில் பிரசன்ட்ல இருக்க கமல் சார் பிரெயின் டியூமரால் பாதிக்கப்பட்டிருந்திருப்பாரு. அதே மாதிரியே படத்தில் அந்த ஹிரானியன் டிராமால நாசர் சார், அதாவது அந்த மன்னருக்கு ஒரு கோர மரணம் நடக்கிறதா சொல்லியிருந்திருப்பாங்க. அண்ட் அதை எதிர்கொள்றதுக்காக அவர் சாகாவரத்தை தேடி போயிட்டு இருப்பார். அந்த ஹிரானியன் டிராமால பூஜா குமார், அதாவது அந்த இளவரசி அவர்கள் வந்து அவருடைய பக்கத்து நாட்டு காதலன் கூட பேசுறதுக்காக புறா மூலியமா ஒரு தூது அனுப்புவாங்க. அந்த தூதை இந்த அரசவையில் சேர்ந்த மக்கள்லாம் சேர்ந்து அதை பிடிச்சி அந்த புறாவை அங்கே போக விடாம பண்ணி அந்த மெசேஜை படிச்சிருவாங்க. இதே மாதிரி ஒரு விஷயம் நம்ம ப்ரெசென்ட்லேயும் நடக்கும். கமல் சார் அவருடைய எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்காக எழுதின ஒரு லெட்டர் அதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. அந்த எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் கமல் சாருக்காக எடுத்த ஒரு லெட்டரும் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. இது ரெண்டுத்தையும் பண்ணுறது கமல் சாரோட மேனேஜராகிய MS Bhaskar அவர்கள். பட் இவ்வளோ அழகாக ஒரு படத்தை கிரியேட் பண்ணி ஏன் அது பெருசாக பேசப்படலைன்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த படம் 10 இயர்ஸ் பேக் வந்தனாலையும் இதுல நிறைய ஹிடன் டீட்டெயில்ஸ் இருக்கும். அதை வந்து அப்போ இருந்த ஆடியன்ஸோட படம் பார்க்குற அந்த ஒரு சாய்ஸஸ்க்கும் வந்து கரெக்டாக பிளெண்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லலாம். அண்ட் ஆல்சோ இந்த ஹிரானியன் ட்ராமா வந்து கொஞ்சம் ஆஃப் பீட்டாக இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து எல்லாத்துக்குமே இருந்தது. ஸோ அதனால் படம் பெருசாக பேசப்படல அப்படின்னே சொல்லலாம். But end of the day Uttama Villain still remains as a cult classic. இந்த படம் யூடியூப்ல இருக்குது, இன்னைக்கு இப்போ ரீவாட்ச் பண்ணிடுங்க.